இப்படி நான் இந்த காரியத்தின் நிமித்தம் தாவீதின் சந்ததியை சிறுமைப்படுத்துவேன், ஆகிலும் என்னாலும் அப்படி இராது என்று சொன்னேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த வார்த்தையினுடைய கீழே இருக்கிற அந்த வார்த்தையை தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்தமாய் கர்த்தர் தருகிறார். சோ இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைக்காக நான் எதிர்பார்த்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த ஒரு நல்ல வார்த்தை, ஆகிலும் என்னாலும் அப்படி இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். ஆனாலும் என்னாலும் அப்படி இராது, என்னாலும் அப்படி இராது. நம்ம நிறைய நேரத்துல வந்து சில காரியங்கள் வந்து நமக்கு கண்டினியூவாய் தொடரும் போது, பல வருஷமாய் சில வியாதிகள், சில போராட்டங்கள், சில கடன் காரியங்கள், சில பிரச்சனைகள் வந்து பல ஆண்டுகளா உங்களுடைய வாழ்க்கையில தொடரும் போது நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது இப்படியே இருந்துருமோ, இது மாறாதோ, இது இத்தனை வருஷமா இருக்குதுல்ல, இது எப்படி மாறும், இது இப்படியே இருக்கும் போல தெரியுது அப்படின்னு நம்ம நிறைய நேரத்துல நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆகிலும் இது என்னாலும் அப்படி இராது. உங்களுடைய பிள்ளை இனி என்னாலும் அப்படி இராது என்று கர்த்தர் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். என் பிள்ளை வந்து இப்படியே என்னாலும் இருந்துருமோ, நான் சாகிற வரைக்கும் என் பிள்ளை இப்படிதான் இருக்குமோ, இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் இந்த சூழ்நிலை இப்படிதான் இருக்குமோன்னு யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டு நீங்க யோசிச்சுட்டே இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த சூழ்நிலை என்னாலும் இப்படி இருப்பது இல்லை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், சீக்கிரமா இதை நான் மாற்றுவேன், சீக்கிரமா இதை நான் அலங்கரிப்பேன். நீ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை சீக்கிரமாய் மாறும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த வியாதி என்னாலும் உங்களுக்கு இருப்பது இல்லை, இந்த அவமானம் என்னாலும் உங்களுக்கு இருப்பது இல்லை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த நூறு நாள் ஜெபத்திலே உங்களுக்கும் எனக்கும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். இல்ல எப்ப என்னாலும் இப்படி இருக்காது, நான் ஒரு மாற்றத்தை சீக்கிரமாய் கட்டளையிடுவேன், ஒரு விடுதலையை சீக்கிரமாய் கட்டளையிடுவேன். நீங்கள் கடந்து போகிற இந்த காரியம் சீக்கிரமாய் மாறும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி ஆமென்.
ஹல்லேலூயா. என்னாலும் இப்படி இராது. சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் கைய ஒரு உயர்த்தி சொல்லுங்க, என்னாலும் இப்படி இராது, என்னாலும் இப்படி இராது. இப்படியே இருந்து விடுமோ, இப்படியே இருந்து விடுமோ, இப்படியே நான் தோற்று தோற்று போயிருவேனோ, இப்படியே என்னுடைய கை வெறுமையா இருக்குமோ, இப்படியே சண்டை தான் என் வாழ்க்கையிலுடைய முடிவா? கர்த்தர் சொல்றாரு, இல்லவே இல்லை, என்னாலும் இப்படி இராது, என்னைக்கும் இப்படி இருக்காது. எப்படி இருக்கு, இத்தனை வருஷமா இப்படி இருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சீக்கிரமாய் உன் சூழ்நிலையை நான் மாற்றுவேன், என்னாலும் இப்படி இராது. உங்க வாழ்க்கை என்னாலும் இப்படி இருக்க போவதில்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்னாலும் இப்படி இருக்க போவதில்லை. கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தருவேன், நான் ஒரு உயர்வை உங்களுக்கு உங்களுக்கு தருவேன், நான் ஒரு அலங்காரத்தை உங்களுக்கு தருவேன், நான் உங்களுக்கு ஒரு விடுதலையை நான் தருவேன். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், என்னாலும் இப்படி இராதே. ஆமென். என்னாலும் இப்படி இராது. இந்த வார்த்தையை நீங்க நூறு சதவீதம் எல்லாரும் நம்புங்க. முப்பத்தி எட்டு வருஷமாய் வியாதியா இருக்கிற மனுஷனுடைய சொந்தங்கள் எல்லாம் அவனை விட்டுட்டு போனதற்கு காரணம் என்னன்னா, இவனுக்கு அவ்வளவுதான், என்னாலும் இனி இப்படிதான் இருக்கும், இனி சரியாக போகுதா, இனி மாற போகுதா, இனி இவனுக்கு சுகம் கிடைக்க போகுதா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இனி உன் தலையெழுத்து அதுதான்ப்பா, இது மாறாது, இது நீ வாங்கிட்டு வந்த வரம், இது உன்னுடைய தலையினுடைய எழுத்து, இதெல்லாம் மாறுறதுக்கெல்லாம் முடியாது. இத்தனை வருஷம் மாறாததா இனி மாற போகுது, இத்தனை வருஷம் சரியாகிறதா சரியாகாதா இனி சரியாக போகுது. கண்டிப்பா என்னாலும் நீ உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் இதை சுமந்து தான் ஆகணும். இந்த பிரச்சனை உனக்கு தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவர் ஒரு நாள் அந்த மனுஷனை வந்து தொட்டு கர்த்தர் நிரூபிக்கிறார். என்ன நிரூபிக்கிறார்னா, என்னைக்கும் இப்படி இருக்காதுப்பா, முப்பத்தி எட்டு வருஷமா இது உன் வாழ்க்கையில இருந்தாலும் கர்த்தர் ஒரு நாள் விடுதலை கொடுத்து அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுவாரானால் இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த சூழ்நிலை என்னைக்கும் இப்படி இருக்காது. எத்தனை நாள் நான் கையேந்துவேன் அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு சொல்லலாம். நான் வந்து கையேந்திரதை விட்டுட்டு கொடுக்கிற ஒரு நாள் எனக்கு வராதா அப்படின்னு நினைக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா வாக்கு கொடுக்கிறார், ஆகிலும் என்னாலும் அப்படி இராது. அப்படின்னா இது இதனுடைய ஸ்டோரி வந்து ரொம்ப வித்தியாசமான ஸ்டோரி. அப்படின்னா ஆண்டவர் வந்து தாவீதிற்கு கர்த்தர் ஆணையிடுகிறார். ஆணையிட்டு அவனுடைய வம்சத்திற்கே ஆண்டவர் ஆணையிட்டு கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, உன் சந்ததியை நான் நிலைப்படுத்துவேன், உன்னுடைய வம்சத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள், உன்னை யாருமே பிடுங்க முடியாது அப்படின்ற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தந்துட்டார். ஆனா அதற்கு பிறகு வந்து சாலோமன் வந்து அரசாட்சி பண்ணும்போது ஆண்டவருக்கு விரோதமா நிறைய தவறுகளை செய்து அதற்கு பிறகு அவனுடைய மகன் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்ப தாவீது வந்து கட்டி காத்த இது எல்லாத்துலேருந்தும் ஒரு பெரிய பிரிவினை உண்டாகிறது. அப்பதான் ஆண்டவர் இந்த ஊழியக்காரனை பார்த்து சொல்றாரு, நான் தாவீதுக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருக்கிறேன், ஆனாலும் இப்ப நான் என்ன பண்றேன்னா ஒன்ன நான் நம்புறேன், அதிலிருந்து பிரிச்சு உன் கையில நான் கொஞ்சத்தை கொடுக்கிறேன், நீ உண்மையாயிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனா ஒன்று நீ நினைத்து கொள்ளு, இது என்றைக்குமே இப்படியே இருக்கும்னு நினைக்காத. ஒரு நாள் திரும்பவும் என்ன பண்ணுவேன்னா தாவீதினுடைய கொம்பை நான் உயர பண்ணுவேன். இது என்னாலும், இது கொஞ்ச காலம் மட்டும்தான் இருக்கும், இது கொஞ்ச வருஷம் மட்டும்தான் இருக்கும், இது என்னுடைய ஜனங்களை நான் திருத்துகிற நேரம் வரைக்கும் தான் இருக்கும், ஆகிலும் என்னாலும் அப்படி இராது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை துவங்கும் போதே நான் ஜெபம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஹல்லேலூயா. நிறைய பேருடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க நிறைய பேர் சாட்சி சொல்லுவீங்க. என்ன சாட்சி சொல்லுவீங்கன்னா, உங்க வாழ்க்கையில உங்க அம்மா அப்பா நிறைய பேர் கடந்து வந்தது இது ஒன்னே ஒன்ன இப்படியே இருக்கிறதே நீங்க பார்க்கலாம். சாபங்களை வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறத நாம் பார்க்கலாம். நீங்களும் அதற்குள்ள ஸ்டார்ட் ஆயிருக்கலாம். இப்போ உங்க பிள்ளைங்க அதற்குள்ள ஆரம்பிச்சிருக்கலாம். இது இப்படியே இருக்குமோன்னு நினைச்சு வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். நீங்க சொன்னீங்கல்ல ஆண்டவரே, இது என்னாலும் அப்படி இராதுன்னு சொன்னீங்கல்ல, என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீங்க தந்துதான் ஆகணும். அப்படியே கைகளை உயர்த்தி இந்த வார்த்தையை பேசி கொண்டிருக்கிற தேவனாகிய கர்த்தரை நோக்கி எல்லாரும் சத்தமா, அப்பா என்னாலும் இப்படி இராது. ஆமென். யாரோ ஒருத்தரை பார்த்து கர்த்தர் நேருக்கு நேர் கர்த்தர் என்கவுண்டர் பண்றாரு. இந்த வார்த்தை உங்களுக்கானது தான் அம்மா, ஐயா, இந்த வார்த்தை உங்களுக்கான வார்த்தை தான் ஐயா, சிஸ்டர் இது உங்களுக்கான வார்த்தை தான். பாஸ்டர் எனக்கு நம்பிக்கையே இல்லை பாஸ்டர், என்னுடைய ஹோப்பே என்னை விட்டு போயிருச்சு, என்னுடைய தைரியமே என்னை விட்டு போயிருச்சு, பத்து டைம் ஏமாத்தியாச்சு பாஸ்டர், இத்தனை டைம் ஏமாத்தியாச்சு பாஸ்டர், ஆனா என் கண்ணுக்கு முன்னாடி இப்ப நம்பிக்கை வர மாட்டேங்குது, என் வாழ்க்கை இப்படியோ இருந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குது. ஆனா கர்த்தர் திரும்ப திரும்ப வாக்கு கொடுக்கிறாரு, இல்ல நீ பிரிஞ்சு போக வேண்டாம், நீ மனசை தளர விட வேண்டாம், ஆமே, நீ இந்த சூழ்நிலையை பார்த்து கலங்காத, இது என்னைக்கும் இப்படிதான் இருக்கும்னு யாரு சொன்னாலும் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு உங்க கரத்தை பிடித்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆகிலும் இந்த பிரச்சனை, இந்த சூழ்நிலை என்னாலும் இப்படி இராதே.
சோத்திரம் சொல்லுங்க, அந்த வார்த்தையை நான் நம்புறேன்னு சொல்லுங்க. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அந்த காரியத்தை கர்த்தர் ஆரம்பிக்கிறார். நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த சூழ்நிலையை கர்த்தர் இன்றையோட மாற்றி கொண்டிருக்கிறார். பிள்ளையினுடைய வாழ்க்கையை இன்றையோடு மாற்றி கொண்டிருக்கிறார். அந்த வியாதியில ஒரு விடுதலையை கர்த்தர் தந்து கொண்டிருக்கிறார். நல்ல நல்ல அபிஷேகத்துல நிறைஞ்சு, ஓ ஹல்லேலூயா. வாலிப தம்பி, இந்த காரியம் இனி எந்நாளிலும் அப்படியே இராது. தங்கச்சி, அப்படியே நீ இருக்க மாட்ட. எஸ் எஸ் ஹல்லேலூயா. இப்பொழுது ஆமே ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரத்தை இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் வைத்து, இனி என்னாலும் இப்படி இராது. அந்த தொழில் இனி இப்படி இருக்கக்கூடாது, ஒரு மாற்றம் வேண்டும். அந்த குடும்பம் இனி அப்படி இருக்கக்கூடாது, ஒரு மாற்றம் வேண்டும். இனி என்னாலும் அப்படி இராது, என்னாலும் அப்படி இராது. ஹல்லேலூயா. வேதத்துல வந்து ஆண்டவர் இப்படி பல காரியத்தை வந்து இது இனி இப்படியே இருக்கும்னு நினைச்ச நிறைய காரியத்தை கர்த்தர் வந்து கிருபையாய் கர்த்தர் மாற்றுகிறார். எசேக்கியா தீர்க்க தீர்க்கதரிசியை பார்த்து நீங்க வேதம் சொல்லும்போது எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குக்குள்ள ஆண்டவர் அவனை கொண்டு போறார். எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு. அப்போ தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, மகனே, இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையுமா? இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையுமா? இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடைகிறதற்கு வாய்ப்பே இல்லை. என்ன அப்படின்னு சொன்னா, இது எல்லாம் தனித்தனி தனித்தனியே இருக்குது. அப்படின்னா கால் ஒரு பக்கத்துல இருக்குது, கை ஒரு பக்கத்துல இருக்குது, நிறைய தலைகள் எல்லாம் இருக்குது, நிறைய மண்டை ஓடுகள் இருக்கிறது. அப்படின்னா சதையெல்லாம் போயிருச்சு, வெறும் எலும்பு துண்டு தான் இருக்குது. அந்த எலும்பு துண்டும் எல்லாமே மேட்சிங்கா இல்லை. அப்படின்னு சொன்னா ஒரே மனுஷனுடைய எலும்பு துண்டு பெட்டியில வச்சு அடக்கம் பண்ணப்படுது அப்படின்னு இல்லாம, ஒரு பள்ளத்தாக்குக்குள்ளே ஒரு பெரிய இராணுவ வீரர்கள் வந்து ஒரு பெரிய ஆர்மி வந்து யுத்தத்திற்கு வர்றாங்க. ஆனா இவங்க பள்ளத்தாக்குல வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த யுத்தத்துல தோற்று போய் அந்த பள்ளத்தாக்கு வந்து அவர்களை முழுவதுமாக மூடி விடுகிறது. அவர்கள் வந்து பராக்கிரமசாலிகள், அவர்கள் வந்து இளம் ஆர்மி உள்ள ஜனங்கள். ஆனா இந்த பள்ளத்தாக்கு அப்படின்னு வந்த உடனே என்னாச்சு அப்படின்னா, பள்ளத்தாக்குல எல்லாருமே தோற்று போயிருக்கிறார்கள். வேதத்துல வந்து நிறைய பள்ளத்தாக்குகள் இருக்கிறது. அப்படின்னா கண்ணீரின் பள்ளத்தாக்கு நான் உருவ நடந்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய நேரங்களில் இந்த பள்ளத்தாக்கின் அனுபவத்திற்குள்ள போவோம். அப்படின்னா கீழான காரியத்திற்குள்ள போவோம். பள்ளத்தாக்கின் அனுபவத்திற்கு போகும்போது நிறைய மனிதர்கள் அங்கே மரித்து போகிற அளவிற்கு போயிருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் உங்க வாழ்க்கையில ஒரு தாழ்வான ஒரு பள்ளத்தாக்கினுடைய அனுபவத்திற்கு ஆண்டவர் உங்களை நடத்தி சென்றதுனால அங்கே மேல வர முடியாம, எழும்ப முடியாம, அங்கே ஒருவேளை நீங்கள் மாண்டு போனது போல கிடக்கலாம். ஆனா இப்போ ஆண்டவர் தீர்க்கதரிசியை எழுப்பி கர்த்தர் கேட்கிறார், இது உயிரடையுமான்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, ஆண்டவரே எனக்கு தெரியாது, என்னுடைய பார்வைக்கு இது வரைக்கும் அப்படி நடந்தது இல்லை, நான் இந்த எலும்புகளெல்லாம் இப்படி எழும்பி நின்னதெல்லாம் நான் பார்த்ததில்லை. அப்பொழுது தேவனுடைய ஆவியானவர் அங்கே ஊற்றப்பட்டு வேதம் சொல்லுகிறது, முதல்ல அந்த எலும்புகளெல்லாம் ஒன்றாய் சேர்ந்தது, அதற்கு பிறகு எலும்புகளுக்குள்ளே சதைகள் உண்டாயிற்று, அதற்கு பிறகு பல ஆண்டுகளாக அங்கே மூழ்கடிக்கப்பட்ட அந்த ஆர்மியில் உள்ள அத்தனை பேரும் அப்படியே எழும்பி ஒரு சேனையாய் நின்றார்கள். ஹல்லேலூயா. இனி இது இப்படிதான் இருக்கும், எலும்பு கூடா மாறினதுக்கு அப்புறம் எப்படி இது சரியாகும், எலும்பு கூடா மாறினதுக்கு அப்புறம் மனுஷ உருவெடுத்து வருவானா அப்படின்னு நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. இது இனி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் எப்பவுமே அப்படி இருக்க போகிறது இல்லை. அந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படுவது உண்மையானால் உங்களுக்குள்ள பள்ளத்தாக்கு நடுவிலே, ஆமேன், டெட் பாடியை போல இருக்கிற, எலும்புகளை போல இருக்கிற, நடைபிணமாய் அலைந்து கொண்டிருக்கிற, இனி இந்த பள்ளத்தாக்கிலிருந்து வெளியே வர முடியாது என்று நினைக்கிற அத்தனை பேரை பார்த்தும் கர்த்தர் திரும்பவும் வாக்கு கொடுக்கிறார், இல்ல, இது என்னாலும் இப்படி இருக்க போவது இல்ல. இந்த எலும்புகளுக்குள்ளே சதைகள் உண்டானது போல உங்க வாழ்க்கையில மறுபடியும் அந்த சதைகளை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நீங்கள் மறுபடியும் ஒரு சேனையாய் எழும்பி நிற்பீர்கள். நம்புறவங்க நல்ல கரங்களை விசுவாசத்தோட தட்டி, இது என்னாலும் இப்படி இருக்க போவது இல்லை, இது என்னாலும் இப்படி இருக்க போவது இல்லை. காலங்களை மாற்றுகிற கர்த்தர். ஆமென். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய்.